Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக அற்புதமான நாள். இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஆகஸ்டுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய இருபத்தி மூணாம் நாள். அதே போல் இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஆடி மாதம் பிறந்து வரக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைய ஆடி வெள்ளிக்கிழமை சாதாரண நாள் கிடையாது, மிக மிக அற்புதமான நாள். அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி பௌர்ணமியானது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோன்பும் வந்திருக்கு. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிபயங்கரமான நாள். இன்றைய நாளில் வந்து பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு வரலட்சுமி விரதத்தில் ஒரு பரிகாரம் வந்து பண்ணணும். அந்த பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வரலட்சுமி விரத பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பாக அனைவரும் பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் செய்யறது ரொம்ப சிம்பிள், ஈஸி. இதை செய்யறதுனால உடனடியாக தலையெழுத்து மாறும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிம்பிள். ஆனால் இதை செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து சூப்பராக மாறும். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை அப்படியே இன்று பண்ணி பயன் பெறுங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் என்பது இருக்கும், சங்கடங்கள் என்பது இருக்கும். இந்த சங்கடங்களை தீர்ப்பதற்கு, பிரச்சனைகளை சரி செய்வதற்கு பல வழிமுறைகளை பின்பற்றி இருந்தாலும் பரிகாரங்கள், வழிபாடுகள் எனக்கூடிய முறையில் பலரும் முயற்சி செய்யணும். அப்படி செய்யக்கூடிய முயற்சிகளில் ஒன்றாக தான் வரலட்சுமி விரதத்தன்று நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள். மிகவும் எளிமையான பரிகாரங்கள் எந்தெந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வரலட்சுமி விரத பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இன்றைய நாளில் ஃபாலோ பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் என்பது அனைவருடைய வீட்டில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடாக திகழ்கிறது. அதிலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக ஏற்படுவதோடு குடும்ப வளம் சிறப்பாக இருக்கும் என்று கூறப்படுது.
வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய பழக்கம் இல்லாதவங்க கூட வரலட்சுமி விரதத்தை இருந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளக்கூடிய நாளில் நாம் செய்யக்கூடிய சில எளிமையான பரிகாரங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கும் என்றும் சொல்லப்படுது. அந்த பிரச்சனைகள் தீர்வதற்குரிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக பார்த்து பரிகாரத்தை பண்ணி பயன் பெறுங்க. கடன் ரீதியான பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம், எவ்வளவு முயற்சி செய்தாலும் கடனை அடைக்க முடியல என்று வருத்தப்படக்கூடியவங்கெல்லாம் இன்று வரலட்சுமி விரத தினமான இன்னைக்கு வந்து ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் மனசார துளசி மாலையை சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் வரலட்சுமி விரதம் செய்யாதவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கூட இருக்கிறவங்க இன்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கும் துளசி மாலையை சாத்தி வழிபாடு செய்யணும். ஒன்று அம்மனுக்கு துளசி மாலையை சாத்தணும், இல்லைனா வந்து பெருமாளுக்கு சாத்தணும். வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க அம்மனுக்கு சாத்துங்க, வரலட்சுமி விரதம் இல்லாதவங்க பெருமாளுக்கு சாத்துங்க. இன்னைக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா துளசி மாலையை மனசார வந்து பெருமாளுக்கோ அம்மனுக்கோ சாத்தணும். எந்த அம்மனுக்கு வேணாலும் சாத்தலாம். இந்த அம்மனுக்கு தான் சாத்தணும், அந்த அம்மனுக்கு தான் சாத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. எந்த ஒரு அம்மனுக்குமே வந்து மனதார நீங்கள் இன்று சாத்தலாம். அப்படி சாத்துனீங்கன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருக்கிற இடம் தெரியாமல் காணா போகும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. அப்புறம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், விரும்பிய வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க இன்று வரலட்சுமி விரத தினத்தில் வயதான தம்பதிகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இப்படி இன்று அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவதன் மூலம் உங்களுடைய தொழில் ரீதியான வேலை தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீர இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செய்யுங்க. அதாவது நல்ல வயதான தம்பதிகளாக பார்த்து அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெறணும். அப்படி பெற்றா வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், விரும்பிய வேலை கிடைக்கும், தொழில் ரீதியான வேலை தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். அதில் கணவன் மனைவிக்குள்ளே இடையே ஒற்றுமை இல்லைங்கிறவங்க நிறைய இருப்போம். உடன் பிறந்தவர்களிடையே ஒத்துழைப்பு இல்லாமல் கூட இருப்போம். இப்படியெல்லாம் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் சரி செய்ய, உறவினர்களிடையே இருக்கக்கூடிய சண்டைகள் வந்து தீர இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வரலட்சுமி தினமான இன்னைக்கு திருநங்கைகளுக்கு உங்களால் என்ற உதவிகளை செய்ய வேண்டும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதில் ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா குடும்பத்தில் இன்று உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். இன்று மட்டும் இல்லை, என்றைக்குமே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வராமல் இருக்க, நிம்மதியாக வாழ இன்று நீங்கள் பண்ண வேண்டியது திருநங்கைகளுக்கு உதவிகள் செய்கிறது. அது இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் பர்டிகுலராக சொல்லலை. எது வேணாலும் நீங்கள் உதவிகள் செய்யலாம். எந்த உதவிகள் செய்தாலும் அவங்க அதை ஏற்றுக்கிறது உங்களுக்கு பெரும் நன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறம் நீண்ட நாட்கள் ஆகியும் திருமணம் நடைபெறவில்லை அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எவ்வளவு முயற்சி செய்தாலும் திருமணத்தில் டக்கு டக்குன்னு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களாம் வரலட்சுமி விரத தினமான இன்னைக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு வாழை மரத்துக்கு சுத்தமான பசும்பாலை ஊற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் உங்களுடைய திருமண தடை முற்றிலும் விலகும். ஆக்சுவலி இந்த பரிகாரத்தை சம்பந்தப்பட்ட நபர் செய்யலாம், இல்லைனா அவர்களை பெற்ற தாய் செய்யலாம். வேறு யார் செய்தாலும் பலிக்காது. திருமண முயற்சி உங்களுக்கு தான் எடுக்கிறீங்களா, அப்போ நீங்கள் தான் பசும்பால் பரிகாரம் செய்யணும். இல்லை உங்களை பெற்ற தாய் செய்யலாம், மற்றவங்க யாரும் செய்யக்கூடாது, அப்பா கூட செய்யக்கூடாது. ஸோ தெளிவாக ஞாபகம் வச்சு இன்று செய்திடுங்க. அனைத்து விதமான காரியங்களும் வெற்றிகள் அடைந்து சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைப்பவங்க இன்னைக்கு வரலட்சுமி விரத தினத்தில் பதினோரு ஏழை சுமங்கலிக்கு வயிறார சாப்பாடு வாங்கித்தாங்க. இப்படி செய்வதன் மூலம் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஆக்சுவலி மிகவும் எளிமையான இந்த பரிகாரங்கள் அவரவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு செய்து வரலட்சுமி விரதமான இன்று முழு பலனை பெற்று சிறப்பாக வாழணும். அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ சொல்ல வரதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சொன்னதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. புரிஞ்சதுக்கேற்ப இன்று பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறது உங்களோட இதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் வாழ்க்கைக்கு. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்களோட வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் அவங்களுடைய கஷ்டங்களுக்கு ஏற்ப பரிகாரங்கள் என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இன்றைக்கி பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விரத நாளில் என்னென்ன பொருளை வாங்கினா அந்த தாயே நம்ம வீட்டுக்கு வருவாங்கங்கிறதும் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை எப்படி நீங்கள் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறீங்களோ அது போல் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப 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 நல்லது. சரி, என்ன வந்து நாளை நாள் வந்து நீங்கள் பண்ணாலும் பண்ணாமல் இருந்தாலும் உங்கள் கஷ்டங்கள் தீர்வதற்கு இப்போ நான் சொன்ன எதையாவது ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணி நம்பிக்கையோட நல்ல பலனை வந்து பெறுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் அப்டேட்டோடு வேறு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.